பார்த்தீங்களா, இந்த சமுதாயம்னாலே இப்படித்தான், பறையர் சமூகம்னாலே இப்படித்தான், பள்ளர் சமூகம்னாலே இப்படித்தான்.
ம்.
அந்த குலத்தர் பார்த்தீங்களா, இந்த நாடாரை பார்த்தீங்களா, இந்த கோனார் சமூகத்தை பார்த்தீங்களா, உங்கள்கிட்டெல்லாம் வந்து என்ன ஒழுக்கம் இருக்குது, என்ன நேர்மை இருக்குன்னு சொல்கிறானே.
ம். ம்.
இப்போ பார்ப்பான் பண்ணிக்கிட்டு இருக்கானே இந்த வேலையை வந்து எத்தனை பத்திரிகைகள் எழுதும்? சூத்திரன்னு சொன்னப்போ கொதிக்கலை, பஞ்சமன்னு சொன்னப்போ கொதிக்கலை.
ம்.
இப்போ ஒருத்தன் வந்து ஒரு பார்ப்பனர் வந்து ஒரு பையனை வந்து பாலியல் வன்கொடுமை பண்ணி கொன்றுருக்கான். அப்போ நீ ஒதுக்கி கொதிச்சிருக்கணும்ல உனக்கு, அப்போ உனக்கு கோவம் வரணும்ல.
இன்னைக்கு இது ரியாக்ட் பண்ணாம பண்ணுவார்னு நினைக்கிறேன்.
அப்படின்னா வந்து என்னன்னா வந்து அவன் வந்து பல்லக்கு தூக்குறதுக்கு தயாராகிட்டான்.
ம்.
சங்கர்ராம் கொலை வழக்கு எதனால் நடந்துச்சு?
சங்கரம் வழக்கு.
பெண் விவகாரத்தினால தானே. தேவநாதன் பார்ப்பனர் கருவறையிலேயே ஒரு பெண்ணோட பாலியல் ஜல்ஜா பண்ணிக்கிட்டு இருந்தாரே.
ம். ம்.
கேடி ராகவன் கதை என்னாச்சு? நீயே ஆடியோ எடுத்து வெளியிட்டு அவனை அசிங்கப்படுத்தி வெளியே அனுப்பலையா?
ம்.
mathivathaniக்கு பதிலாக நான் நின்றதேன்னு வச்சுங்க, நான் mathivathani மாதிரி பொறுமையாக இருந்திருக்க மாட்டேன், செருப்பை கழட்டி அடிச்சிருப்பேன்.
ம். சரி. யா சரியா இருக்குமா?
அடிச்சிருந்தா என்ன வரும்?
ம்.
நான் உண்மைதான் சொல்கிறேன், எனக்கு அந்த பொறுமை பத்தாது.
ம். ஓ! புரியுது, புரியுது. ஓகே.
ஒருவேளை
ம்.
செருப்பு ஜெயிச்சிச்சா புத்தகம் ஜெயிச்சிச்சான்னு கேட்குறாங்க.
ஆமா.
அசையவே இல்லை, துளி அசையலையே.
ஒரு துளி அசையலையே! ரொம்ப ஆச்சரியமா இருந்தது உண்மையிலே.
அந்த ஆற்றல், அந்த வல்லாண்மை வந்து அவங்கள்ட்ட இருக்கு இல்லையா? அதை நம்ம வந்து போற்ற வேணாமா?
செருப்பை தூக்கிட்டு வராங்க. நீங்க செருப்பை தூக்குறதுலாம் பிரச்சனை இல்ல.
மிகப்பெரிய தமிழ் கடல்
ம், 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 ம்.
சொல்லின் செல்வர் ராபி சேது பிள்ளையும் நாவலர் சோமசுந்தர பாரதியும் ஒரு அணியில், அண்ணா இந்த பக்கம்.
ம், ம்.
கடைசியில் அந்த வாதத்தில் என்ன நடந்துச்சு?
ம்.
அண்ணாவுடைய சொற்போர் தான் ஜெயிச்சிச்சு. தீ பரவட்டுங்கிற புத்தகமே இருக்கே.
ஓ! ஆமா. தீ பரோட்டா அதுக்கு உதாரணம் தான்.
ஆ ஆன்மீகத்தை பேசுறவனுக்கு எதுக்கு கோபம் வருது?
ம்.
உனக்கு எதுக்கு வந்து தடுமாற்றம் வருது?
சிவன்கிறீங்க, தே வேதங்கிறீங்க, பிராம் ஆ.
வேதங்கிறீங்க, நாங்கள் வந்து எல்லாத்தையும் ஜீரணிக்கிறோங்கிறீங்க, நாங்கள் வந்து மிகவும் பொறுமையானவர்ன்றைய.
ஆமா.
ஒரு சபையில் வந்து ஆ நீ ஆன்மீக பூமிங்கிறீங்க, நீ வந்து வாதத்தை எடுத்து வைக்க வக்கில்லாத உனக்கு.
இந்த நாடே ஆன்மீக பூமிங்கிறீங்க. வணக்கம். இது அறத்தின் கழகம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற மிக முக்கியமான அரசியல் ஆளுமை இடதுசாரி சிந்தனையாளர், தமிழ் தேசிய செயல்பாட்டாளர், எழுத்தாளர் திரு Dhina Dhayalaan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் ஐயா. வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு, நலமா இருக்கு.
குறிப்பா தமிழ்நாட்டு அரசியல்ல குறிப்பாக நீங்க இடதுசாரி சிந்தாந்தம் சார்ந்த தமிழ் சிந்தாந்தம் இயங்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான நபராக இருக்கீங்க. ஆனா சமீபத்தில் பார்த்தீங்கன்னாக்க திராவிட இயக்க செயல்பாட்டாளர்கள், இடதுசாரி சிந்தனையாளர்கள் பேசுகிற மேடைகள் இருக்குல்ல, அது வந்து இப்போ கலவரமாக, இடைமறிப்பதாக, ஒரு வன்முறை தூண்டும் உடல் மொழியோடு அணுகக்கூடிய போக்குங்கிறது சமீபத்தில் தமிழ்நாட்டில் அதிகரிச்சிட்டு இருக்குது. சமீபத்தையும் mathivathani பேசின அந்த விவாத மேடையில் arjun sampath அவர்கள் ஒரு வன்முறை உடல் பாவனத்தோட போய் தாக்குறதுக்கு முற்பட்டிருக்காரு. செருப்பு கழட்டி வேற போயிருக்கதான் பார்க்குறோம். இது எப்படி பார்க்குறீங்க இந்த
அதாவது இந்த வர்ணாசிரம தாக்குதல், பார்ப்பனிய ஊடுருவல், பார்ப்பனிய மேலாண்மை,
அது ஒண்ணும் இல்லையா, அதை அமுக்கியா ஒரு ஒரு ஆ போ ஏய் ஏன்டா அமுக்குனா அப்படியே அமுக்காங்க. போதும் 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 ஓகே. ஆ போதும் போதும் விடு.
இந்த வர்ணாசிரம கொடூரம், பார்ப்பனிய மேலாண்மை என்பதெல்லாம் பார்ப்பனர்களுக்கே உரியதாக தான் நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம்.
ம்
ஆனால் அது நம் மீது கட்டமைக்கப்பட்டு திணிக்கப்பட்டு அந்த வன்மத்திற்கு ஆளாகி நம்மை சூத்திரன் என்று சொல்லுகிற நிலைமையில் தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் பல்நெடுங்காலமாக, பல்லாயிரம் ஆண்டுகளாக.
ம்
இதை தடுப்பதற்குத்தான் பெரியார் போன்றவர்களும் வள்ளலார் போன்றவர்களும் எவ்வளவோ பெரிய முன்னோடிகள்லாம் வந்து பாடுபட்டிருக்காங்க. அதை நம்ம உணர்றது மாதிரி. ஆனால் காலகட்டத்தில் இன்றைக்கு படிப்பறிவு, கல்வியறிவு எல்லாம் வளர்ந்தும் கூட இதை போன்ற சூத்திர சங்கிகள் கூட சொல்லலாம்.
ம் எப்படி சொல்றீங்க?
வேறு என்ன சொல்கிறது அவனை? உனக்காகத்தானே நாங்கள் பேசிகிட்டு இருக்கோம். பஞ்சமர் இழிவு, சூத்திர இழிவு போகணுங்கிறதுக்காகத்தான் பெரியார் பேசினார், அம்பேத்கர் பாடுபட்டார்.
ம்
பாப்பா நம்ம நம்மளை சூத்திரன்னு சொல்கிறான்னா நீ அவனை பார்த்துல கோவப்படணும். உனக்காக பேசிக்கிட்டு இருக்கிற தோழர் மதினிமதி mathivathani மீது நீ கோபம் கொண்டால் அது நீ யாராக இருக்கிற?
ம்
அப்போ நீ வந்து பார்ப்பனர்களுக்கு பல்லக்கு தூக்கியாக இருக்கிறாய். தோழர் mathivathani வந்து கருத்தியல் ரீதியாக ஒரு மக்கள் மன்றத்தில் ஒரு சபை அரங்கத்தில் பேசுகிறாங்க. தனிப்பட்ட ஒரு இடத்துல ஒரு மேடையில் பேசியிருந்தா கூட இது வந்து பல்வேறு சிக்கல்கள் பிரச்சனைகள்லாம் நடக்கிறது இயல்பு. இது ஒன்றும் புதிது அல்ல.
ம்
என்னை கேட்டால் வந்து இது புதிது அல்ல.
ம்
பெரியாரியவாதிகள் இதை சந்திக்காததும் அல்ல. இது வந்து நூற்றாண்டுக்கு மேலாக பன்னெடுங்காலமாக நடந்து வந்துட்டு இருக்கு.
இல்லை, இடையில அந்த மாதிரி பிரச்சனை வராமல் இருந்துச்சு. இப்போ சமீப காலமாக தான் அதிகரிச்சுக்குன்றத பார்க்கணும்.
ஆமாம், அதிகரிக்கும். ஏன்னா என்ன காரணம் கேட்டால், தோழர் mathivathani யை பற்றி நம்ம சொல்வது என்று சொன்னால் முதலில் அவரை பற்றி நாம் சொல்ல வேண்டும்.
ம்
சுழல்வல்லான் சோர்விலான் அஞ்சான் இவனை இகழ்வல்லல் யாருக்கும் அரிது என்று சொன்னார்.
ம்
அந்த குறளுக்கு இலக்கணமாக அவர் இருந்திருக்கிறார்.
ம் ம்
அவரை வாதத்திறமையில் வெல்ல முடியாதவன் அவன் ஒரு கோழை, தோற்று போய்விட்டான்.
ம்
அந்த தோற்று போய்விட்ட வெறியை அவன் எப்படி பிரதிபலிக்கிறான்?
ம்
அந்த அரங்கம் நிறைந்த சபையில் பல ஆயிரக்கணக்கான பேர் இருக்கிற, லட்சக்கணக்கான பேர் மீடியாவில் பார்த்துட்டு இருக்கான். நீ தோற்று போயிட்டதுனால வெறி பிடிச்சி அந்த அம்மா மேலே போய் வந்து போகிற, அசையிலேயே அசையலை.
ஆனால் அந்த அம்மா கொஞ்சம் கூட அசையவே இல்லையே.
அதுதான் எண்ணியே எண்ணியாங்கு எய்துபவர் மனம் திண்ணியராக பெறின் என்று வள்ளுவ பெருந்தகை சொன்னார்.
ம் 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 ம்
அந்த மன உறுதி உள்ள வே கொள்கை வேட்கை வந்து mathivathani இருந்ததுனால அவங்க ரொம்ப வந்து நான் சொல்கிறத வந்து அழுத்தமாக சொல்லிட்டாங்க.
ம் ம்
அப்போ கூட பாருங்க, இவன் வந்து வெக்கப்பட்டு அஞ்சி சரி நம்ம வந்து செஞ்சது தப்புன்னு சொல்லிட்டு திரும்ப போயிட்டு காலை செருப்பை உதறிட்டு திரும்ப வர்றான்.
ம் ம் ம்
இந்த எனக்கெல்லாம் என்ன வருத்தம்னா, இந்த நடுநிலையாளர்கள், அந்த மன்றத்தை நடத்தியவர்கள், அந்த நிகழ்ச்சியை நடத்தியவர்கள் இதை ஒரு ஒழுங்குபடுத்தாமலும்,
ம் ஏதோ டிஆர்பி ரேட்டுக்கு விட்டது மாதிரியான ஒரு சூழல் ஆயிப்போச்சு.
ஆமாம், அப்போ அப்படித்தான் நடந்திருக்கு. இதில் வந்து ஒரு பக்கம் இடதுசாரி சிந்தனையாளர்கள், பரந்தாமன் சட்டமன்ற உறுப்பினர் இருக்கிறார், ஆலூஸ் நவா நவாஸ் இருக்கிறார், இந்த பக்கம் arjun sampath சீனிவாசன் இருந்திருக்கார் நினைக்கிறேன்.
ம்
இப்போ இந்த பக்கம் இருக்கிறவங்க பொதுவாக பார்த்தா mathivathani வந்து ரொம்ப வயதில் சின்னவங்க, ஆனால் வந்து அறிவில் முதிர்ச்சியானவங்க.
ம். கண்டிப்பா.
நீ வயதில் மூத்தவன், அறிவில் வந்து ஒன்றுமே இல்லை, உனக்கு மூளை இல்லை, சிந்திக்க ஆற்றல் இல்லை, ஆனால் உன்கிட்ட கோபம் தான் இருக்குது.
ம். ம். ம்.
இதை நான் உன்னுடைய பாணியிலேயே ஒரு உதாரணத்தின் மூலமாக சொல்ல விரும்புகிறேன்.
ம்.
கடந்த காலங்களில், பழைய காலங்களில் பார்த்தீங்கன்னா அத்வைதம், துவைதம், இஷ்ட அத்வைதம் சொல்லி, பௌத்தம் சொல்லி, சமணம் சொல்லி ஏராளமான மத அபிமானங்கள் இருந்துச்சு.
ம்.
இந்த மத அபிமானங்களை வெல்வதற்கு என்ன பண்ணுவாங்கன்னா, ஊரில் ஒரு அறிஞர்கள் நிறைந்த சபையில் வந்து ஒரு விவாதம் நடத்துவாங்க.
ம். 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 ம்.
இதை நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். அந்த விவாதத்தில் இரண்டு தரப்பாருடைய கருத்தையும் சொல்ல வைப்பாங்க.
ம். ம்.
சொல்ல வச்சு யார் அறிவானவன், யார் சிறந்தவன் என்று கடைசியில் ஒரு முடிவு சொல்லுவாங்க.
தர்க்கவியல். ஆ.
இது அத்வைதம் துவைதம் பற்றி ஒரு விவாதம் நடந்து கொண்டிருந்த போது ரெண்டு அறிஞர்கள் பேசுகிறாங்க, நீண்ட நேரம் விவாதிக்கிறாங்க.
ம்.
ரெண்டு பேருமே அறிவில் சிறந்தவர்கள், ரெண்டு பேருமே மேலாண்மை மிக்கவர்கள், ரெண்டு பேர்த்திட்டையுமே கருத்து புதையல் இருக்கிறது. அப்போ விவாதம் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது, பேசிக்கொண்டே இருக்கிறார்கள்.
ம். சரி.
முடிவுக்கு வர முடிய முடியவில்லை. யார் வெற்றி பெற்றார்கள் என்று அறிவிப்பதில் ஒரு சிக்கல் வருகிறது.
சரி.
கடைசியில் அங்கே இருந்த நடுநிலையாளர் என்ன செய்கிறார், அவருக்கு முன்னாலே தெரிஞ்சிருக்கு, போட்டி போடுற ரெண்டு பேருமே மிகவும் அறிவு கூர்மையானவர்கள், நிறைய வந்து கருத்து அவங்கள்ட்ட இருக்குது, அதனால் இதில் வந்து சொல்கிறது மிக கடினம் என்று சொல்லி அவர் தன்னுடைய அறிவுக்கு யுத்திய ஒரு விஷயத்தை செய்திருக்கிறார். என்ன செய்திருக்கிறார்னு சொல்றால், அந்த காலங்களில் விவாதம் நடத்தும் போது மாலை அணிவிப்பாங்க. அந்த மாலையை கலட்டாமலே வந்து கடைசி வரலும் இருக்கணும்.
ம். ம்.
அப்படி விவாதம் நடந்து முடிகிற போது சபையில் கூடியிருந்தவர்களுக்கு யாருக்கும் தீர்ப்பு சொல்ல முடியவில்லை.
ம்.
இவர் வெற்றி பெற்றாரா அவர் வெற்றி பெற்றாரான்னு.
ம்.
கடைசியில் நடுவர் தீர்ப்புக்கே விட்டுட்டாங்க. நடுவர் தீர்ப்பு வந்து ரொம்ப வந்து எதிர்பார்த்த ஒன்றாக இருந்தது. யாரையும் குறைத்து மதிப்பிட முடியாத ஒரு நிகழ்ச்சியாக அது அமைந்து விட்டது. ரெண்டு பேருமே சொற்போரில் மிகவும் வாதத்திறமை எடுத்து வைத்திருக்கிறார்கள். கடைசியில் வந்து என்ன சொல்ல போறாருன்னு சபையே எதிர்பார்த்துட்டு இருக்கு. அவர் சொன்னார், இரண்டு பேரும் மாலை கழட்டுங்க, எந்த மாலை வாடி இருக்கிறதோ அவர் தோற்றவராகவும், எந்த மாலை வாடவில்லையோ அவர் வெற்றி பெற்றதாகவும் நான் அறிவிக்கிறேன்னு சொன்னார்.
ம். ஓகே.
இதுக்கு என்ன காரணம் என்று கேட்டார்கள். அவர் சொன்னார், தர்க்கம் பண்ணும்போது விவாதம் செய்யும் போது கோபப்படவோ ஆத்திரப்படவோ கூடாது.
புரியுது, புரியுது. ம்.
அப்படி ஆத்திரப்பட்டால் உடம்பினுடைய சீதோஷ நிலை மாறி அந்த வெப்பத்தின் தாக்கத்தினால் அந்த பூ மலர் வாடிவிடும்.
உணர்ச்சியற்ற.
அப்படி வாடியவர் தோத்தவர் என்றும், வாடாத மாலையை சூடியவர் வெற்றி பெற்றவர் என்றும் நான் அறிவிக்கிறேன்னு சொன்னார்.
சரி, சரி.
இதுல பெரிய ஒரு விடை தெரிந்தது.
ஆமா.
இதுல இருந்து என்ன சொல்ல வர்றாங்கன்னா, ஆத்திரம் அறிவுக்கு சத்துரு. நான் ஓம்பானியிலே சொல்றேன், ஆன்மீகத்தை பேசுறவனுக்கு எதுக்கு கோபம் வருது, உனக்கு எதுக்கு வந்து தடுமாற்றம் வருது,
ம். ஓகே, புரியுது. ம். சிவன்கிறீங்க, தே வேதங்கிறீங்க, பிராமணன்.
வேதங்கிறீங்க, நாங்க வந்து எல்லாத்தையும் ஜீரணிக்கிறோங்கிறீங்க, நாங்க வந்து மிகவும் பொறுமையானவர்ன்ற ஒரு சபையில வந்து ஆ நீ ஆன்மீக பூமிங்கிறீங்க, நீ வந்து வாதத்தை எடுத்து வைக்க வக்கில்லாத உனக்கு ஒரு திறமை மிக்க, ஒரு வல்லாண்மை மிக்க, சொல்லாற்றல் மிக்க mathivathaniயிடம் தோற்று போய்விட்ட வெறி பல நாள்களாக mathivathani களத்தில், கருத்தியல் களத்தில் முன்னோடி ஓடிக்கொண்டிருக்கிறார்.
ஆ. ஆமா. இந்த நாடே ஆன்மீக பூமிங்கிறீங்க. ம்.
அவரை எதிர்கொள்ள வக்கில்லாத நீங்க அந்த இடத்துல போய் இப்படி நடந்திருக்கலாமா? இது எவ்வளோ பெரிய அவமானம்.
ம்.
இந்த ஆன்மீக எடுத்துக்காட்டின் மூலமாக நீ வந்து எப்படி நடந்திருக்கணும்?
ம்.
பொறுமையாக நடந்திருக்கணும், அமைதியாக நடந்திருக்கணும். அதை விட்டுட்டு சபையில் வந்து அவர் அசிங்கப்படுத்துகிற மாதிரி போறியே, இது உனக்கு தான் அவமானம், உனக்கு தான் பின்னடைவு, உன்னுடைய கருத்துக்கு தான் இது தோல்வி. ஒரு கோழை செய்யக்கூடிய செயலை arjun sampath செய்திருக்கிறார் என்று சொல்வதை விட வேற என்ன சொல்ல முடியும்?
ம்.
அதனால இவரை போன்றவர்கள் என்ன எதிர்பார்க்கிறார்கள் என்று நான் சொல்லிவிடுகிறேன்.
ஆனா அது ஆ சொல்லுங்க. ஓகே. சொல்லுங்க.
இது வந்து நீங்க பெரியாருடைய கருத்து சொற்பொழிவுகளை பார்த்தாலே தெரியும். பெரியார் ஒரு பண்ணுவார், பேசுவார்.
ம்.
பேசி முடிஞ்சவன் என்ன செய்வார்னா, தன்னுடைய கருத்துக்கு மாற்று கருத்து சொல்றவன் கேளு அவரே சொல்லுவார்.
ம்.
ஒரு துண்டு சீட்டு எழுதி கொடுப்பாங்க.
ம், ம்.
உடனே பெரியாருக்கு கேள்வி வரும். அந்த கேள்விக்கு பதிலாக அவரே சொல்லுவார், கூப்பிடுவார்.
ம். ம்.
மானாமரையா தீனதயாளனா யாருப்பா அப்படி எழுதியிருக்க, வா வந்து என்கிட்ட வந்து நேர கேளுன்னு.
ம்.
இப்படிப்பட்ட கருத்துரிமையை வழங்கியவர் பெரியார். இது எந்த தலைவர்ட்டும் கிடையாது.
ம்.
இன்னொன்று நான் சொல்லுகிறேன், பெரியாருடைய சீடராக இருந்த அண்ணா அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகளுக்கு மேலே பட்டமன்றங்களிலே பேச ஆரம்பித்தார்.
ம்.
என்ன, ராமாயணம் தமிழுக்கு தீங்கு விளைவிக்கிறதா இல்லையா?
ம், ம்.
சொற்போர் நடந்தது. யாரோடு? மிகப்பெரிய தமிழ் கடல்
ம், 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 ம்.
சொல்லின் செல்வர் ராபி சேது பிள்ளையும் நாவலர் சோமசுந்தர பாரதியும் ஒரு அணியில், அண்ணா இந்த பக்கம்.
ம், ம்.
கடைசியில் அந்த வாதத்தில் என்ன நடந்துச்சு?
ம்.
அண்ணாவுடைய சொற்போர் தான் ஜெயிக்கிச்சு.
ஓ!
தீப்பரவட்டுங்கிற புத்தகமே இருக்கே, ஆ அந்த சொல் போ சொற்போரில் வந்து அண்ணா வந்து வெற்றி பெற்றார்.
ஆமா. தீ பரோட்டா அதுக்கு உதாரணம் தான்.
அதை தான் அண்ணா வந்து மிகப்பெரிய அரசியல் அடையாளம் காட்டியதே அதுதான்.
ம், ம்.
இவ்வளோ பெரிய வல்லாண்மை மிக்கவரா, இவ்வளோ பெரிய சொற்போர் வீரரா அண்ணா அப்படிங்கிற அந்த அண்ணாங்கிற பேச்சுக்கு வந்து அன்னைக்கு தான் அந்த தமிழ் மக்கள்கிட்ட வந்து மரியாதை வந்தது. காரணம் என்னமோ, அடிச்சு வளர்க்கல, பயமுறுத்தி வளர்க்கல, தன்னுடைய கருத்தால் வளர்ந்தவர்கள்.
ம். கருத்துதான். ஆ.
பெரியார் எப்படி பொதுக்கூட்ட மேடையிலே பேசிவிட்டு என்னுடைய கேள்வியை நீ வந்து மறுத்து கேளு, பேசு, விமர்சனம் செய்யு, மேடைக்கு வான்னு கூப்பிடுவார். துண்டுச்சீட்டு எழுதி கொடுத்து விடுவாங்க.
ம், ம்.
நீங்க கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லுவார். இப்படி யாராவது ஒரு தலைவனை பார்த்துருக்கீங்களா? அப்படிப்பட்ட கருத்துரிமை போராளியை பெரியாரைத்தான் இன்னைக்கு வந்து கண்ணாமண்ணான்னு பேசுறாங்க. இவங்களுடைய திட்டம் என்ன தெரியுமா?
ம்.
இவங்களால ஒருபோதும் இந்த மண்ணில் வளர முடியாது. இது பாறையில விதைக்கிற மாதிரி, இது வர்ணாசிரமத்திற்கு எதிராக ஒரு பெரிய போராட்டத்தை கொண்ட பூமி.
ம்.
இது பன்னெடுங்காலமாக ஆரியத்துவத்தை எதிர்த்த பூமி. இங்கே வந்து ஒருபோதும் ஆரியம் வளராது. அதனால அவங்க என்ன பண்றாங்கன்னா, அவங்களுக்கு கோபம் வருது. தேர்தல் ஜெயிக்க முடியல, டெபாசிட் வாங்க முடியல, அதிமுகவை மூணு கூறாக பிளந்து அவங்களையும் வந்து கொண்டாந்தோம், ஜாதி சங்கிகளை கட்சிக்குள் இணைத்து சோசியல் இன்ஜினியரிங் மூலமாக ஜாதிய வாக்குகளை பெற முயற்சித்தோம். ஒரு இடத்துல கூட நீ பெற முடியல, டெபாசிட் போச்சு ரொம்ப இடங்கள்.
ம்.
இந்த கோபம் இருக்கு. அப்ப என்ன செய்யறான் இவங்க வந்து வடக்க வந்து பண்ற மாதிரி ஒரு கலவரத்தை உருவாக்கிட்டா. இப்ப நீங்க ஒண்ணும் இல்லை, mathivathaniக்கு பதிலாக நான் நின்றதேன்னு வச்சுங்க, நான் mathivathani மாதிரி பொறுமையா இருந்திருக்க மாட்டேன், செருப்பை கழட்டி அடிச்சிருப்பேன்.
ம். சரி. யா சரியா இருக்குமா?
அடிச்சிருந்தா என்ன வரும்?
ம்.
நான் உண்மையதான் சொல்றேன், எனக்கு அந்த பொறுமை பத்தாது.
ம். ஓ! புரியுது, புரியுது. ஓகே.
ஒருவேளை நான் பொறுமையாக இருந்துட்டா நல்லது, பதிலுக்கு பதில் நான் அப்படி செய்ய வேண்டும் என்று நினைத்தால் செய்திருந்தால் என்ன ஆகும்?
ம், ம். ம், ம். சிக்கல் தானே அது.
சிக்கல் தானே. அந்த அம்மா என்ன சொன்னாங்க?
ம்.
அப்பவே நீ தூக்கப்பட்டு செத்துருக்க வேணாமா, உனக்கு அருகதை இருக்கா சபையில் நிக்கிறதுக்கு?
ம்.
என்ன சொன்னாங்க? செருப்பு ஜெயிச்சிச்சா புத்தகம் ஜெயிச்சிச்சான்னு கேட்குறாங்க.
ஆமா.
அசையவே இல்லை, துளி அசையலையே.
ஒரு துளி அசையலையே. ரொம்ப ஆச்சரியமா இருந்தது உண்மையிலேயே.
அந்த ஆற்றல், அந்த வல்லாண்மை வந்து அவங்கள்ட்ட இருக்கு இல்லையா? அதை நம்ம வந்து போற்ற வேணாமா?
ம்.
அப்போவாவது உனக்கு அறிவு இருந்துச்சா? இல்லையே. அப்போ என்ன நினைக்கிறாங்கன்னா அந்த சங்கி கூட்டம் தமிழ்நாட்டில் எப்படியாவது வன்முறை கலவரத்தை இழுக்கணும், அதன் மூலமாக திராவிட இயக்கத்தின் மீது ஒரு பழியை போடணும், அதன் மூலமாக பெரியாரியவாதிகள் மீது ஒரு வன்மத்தை கட்டமைக்கணும், அதன் மூலமாக சமூகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைக்கணும்.
ம், ம். ம், ம். இல்ல அந்த தலைப்பே, அந்த நிறுவனத்துடைய தலைப்பே பார்த்தீங்கன்னா, பிஜேபி அ தமிழ்நாட்டில் எதிர்ப்பது உள்நோக்கம் கொண்டதா அல்லது அ இயல்பானதா அப்படிங்கிறது தலைப்பே அதாக தான் இருக்குது.
தலைப்பு
டிபேட்டே அதுதான். அப்ப அதுலயே ஒரு சிக்கல் இருக்க மாதிரி தோணுது.
ஆமா இருக்கு. இவங்க என்ன பண்றாங்கன்னா, அதிமுக திமுகங்கிற ஒரு அரசியல் அப்படிங்கிறது மாறி இன்னைக்கு வந்து பிஜேபி தான் வந்து முன்னிறுத்துறாங்க.
ம்.
இது ஊடகங்கள், பத்திரிகைகள், இதில் பல உள்நோக்கங்கள் இருக்கு.
ம், ம்.
தொலைக்காட்சி நிறுவனங்கள் எல்லாமே வந்து இருக்கான். நீ நிகழ்ச்சி நடத்துகிற தமிழர் தம்பி தமிழரசனா அவர் இதை வந்து எப்படி ஒழுங்கமைச்சிருக்கணும்?
ம். ம். அவரு கூட பெரிய அளவுக்கு கண்டிப்பா.
அவர் அவரை சபையிலேருந்து வெளியேற்றிருக்கணுமா இல்லையா? அப்படி வெளியேற்றிருக்காரா? இப்போ வேற யாராவது இந்த மாதிரி இந்த மாதிரி செஞ்சால் என்ன செய்வார்? நான் கேட்குறேன், வேற யாரும் இப்படி செஞ்சால் என்ன செய்வார்?
ம், ம். ம், ம்.
அப்போ அர்ஜுன் arjun sampath மீது நீங்கள் எடுத்த நடவடிக்கை என்ன? அந்த இடத்துல அந்த மாதிரி அவர் பேச வந்து எழுந்து வர்றாரு இந்த அம்மாவை நோக்கி. நீங்கள் அதை தடுப்பதற்கான முயற்சி அவர் மீது என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? அந்த இடத்துல எதுவுமே நடக்கலையே.
Yes, yes.
கண் கூட இல்லை, கோடிக்கணக்கான பேர் பார்த்துட்டு இருக்கான்.
இல்ல அதுல முக்கியமா வந்து சீனிவாசங்கிற ஒருத்தர் வந்து அமைதியா அசையவே இல்ல.
அசையவே இல்லை, அசைய மாட்டாங்கல்ல.
அப்ப இது எப்படி இது என்ன திட்டமிட்டது மாரி இருக்குது. ஒரு அளவு நீ சொல்ற மாரி சூத்திரம் சூத்திர பாவிக்கப்படுகிற பிராமணத்தில் ஒதுக்கி வைக்கப்படுகிற அந்த நபர் வந்து குதிக்கிறாரு. ஆனா பிராமணர் ஒருத்தர் அப்படியே சிலையா உட்கார்ந்திருக்காரு. இது எப்படி புரிஞ்சுக்கிறது?
ஆமாம், அந்த பிராமணர்கள்னா ரொம்ப யோக்கியமானவர்கள், ஒழுக்கமானவர்கள், நீதிக்கு புறம்பானவர்களாக இருக்க மாட்டார்கள்.
ம்.
அப்படியே ஆலயங்களில் வந்து அப்படியே ஒழுக்கத்தை நேர்மையும் காப்பாற்றி வச்சிருக்க. இப்போ பார்க்குறமே காஞ்சிபுரத்தில் நடக்குதே.
ஆமா. அதையும் தான் இப்ப இதோட தொடர்ச்சியா கூட அதையும் பார்க்க வேண்டியிருக்குது. ஒரு ஒரு சிறுவன் ஒரு சிறுவன வந்து பாலியல் பலாத்காரம் செய்ய அடிச்சே கொன்றிருக்காரு ஒரு ராஜேஷ்ங்கிற ஒரு ஐயர்.
இப்போ இன்றைக்கு இன்றைக்கு வந்த செய்தி, இப்போ வந்த செய்தி, ஆ ஒரு ராஜேஷ் என்ன அப்போ ஐயர்னா ரொம்ப நேர்மையானவர், பாப்பான்னா ரொம்ப யோக்கியன், லஞ்சம் வாங்க மாட்டான், அவன் வந்து ரொம்ப கரெக்டாக வேலை பார்ப்பான்னு ஒரு பிம்பத்தை கட்டமைச்சிருக்காங்க.
ம். இதோட எப்படி சீர்தி புரிஞ்சுக்கிறது? ம்.
இதுக்கு என்ன இதுக்கு என்ன நீங்கள் பதில் சொல்கிறீங்க?
ம்.
இன்றைக்கு இப்போ இன்றைக்கு நடந்திருக்கிறது, ஒரு சிறுவனை பாலியல் துன்புறுத்தல் பண்ணி கொலையே பண்ணியிருக்கான் ராஜேஷ்ங்கிற ஒரு அரசு ஊழியர்.
ஆமா, ஆமா, ஆமா. ஆமா.
அப்போ இது போன்ற வன்மங்கள்லாம் வந்து ஆமாம், எப்படி இது?
பிறப்பால ஒரு பிராமணர். ம். இல்ல அது புரியல. பல ப அனைத்து ஜாதி மறைச்சலா விஷயமா இருக்கட்டும், அல்லது உயர்நிலை கல்வியில அவங்களோட ஆதிக்கமா இருக்கட்டும், அல்லது அரசு துறையில அவங்களோட ஆதிக்கமா இருக்கட்டும், இப்படி எல்லா இடங்கள்லையும் ஊடகம் முதற்கொண்டு எல்லா இடங்களையும் அவங்க தான் ஒரு புத்திசாலிகள். அதாவது என்ன சொல்றது, சுப்ரீட் கம்யூனிட்டி அப்படிலாம் கூட சொல்லிக்கிறாங்க.
ஆமாம்,
ஆனா அப்படி இருக்கிற ஒருத்தர் மூலம் இன்னைக்கு இப்படி ஒருத்தர் செஞ்சிருக்காருன்றதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
என்ன ஏற்கனவே இவங்க வண்டவாளம் தெரியாதா?
ம்.
சங்கராச்சாரியார் வண்டவாளம் தெரியாதா?
ம், ம்.
அந்த அம்மா வந்து வழக்கு போட்டு உள்ளே வச்சாங்களே, அதெல்லாம் பார்க்கலையா? கொலை நடந்துச்சே, சங்கர்ராம் கொலை வழக்கு எதனால் நடந்துச்சு?
ஆமா. சங்கரம் வழக்கு.
ஒரு பெண் விவகாரத்தினால தானே. தேவநாதன் பார்ப்பனர் கருவறையிலேயே ஒரு பெண்ணோட பாலியல் ஜல்ஜா பண்ணிக்கிட்டு இருந்தாரே.
ம். ம்.
கேடி ராகவன் கதை என்னாச்சு? நீயே ஆடியோ எடுத்து வெளியிட்டு அவனை அசிங்கப்படுத்தி வெளியே அனுப்பலையா?
ம்.
உள்குத்து, பாஜக நடந்த உள்குத்து. பார்ப்பனர்கள் மேலாண்மை ஆதிக்கம் பண்ணுகிறார்கள்.
இல்ல, நீ சொல்லும்போது புரியுது. பார்ப்பனன்னு சொன்ன உடனே தான் வந்து arjun sampath இவ்வளவு கோவத்துக்காரனாங்கிற ஒரு செய்தி இருக்கு அதுல.
ஆமாம், பார்ப்பான்னு சொன்னவுடனே உனக்கு ரத்தம் கொதிக்குதே.
ம்.
சூத்திரன்னு சொன்னப்ப கொதிக்கலை, பஞ்சமன்னு சொன்னப்ப கொதிக்கலை.
ம்.
இப்போ ஒருத்தன் வந்து ஒரு பார்ப்பனர் வந்து ஒரு பையனை வந்து பாலியல் வன்கொடுமை பண்ணி கொன்றுருக்கான். அப்போ நீ ஒதுக்கி கொதிச்சிருக்கணும்ல உனக்கு, அப்போ உனக்கு கோபம் வரணும்ல.
இன்னைக்கு இது ரியாக்ட் பண்ணாம பண்ணுவார்னு நினைக்கிறேன்.
அப்படின்னா வந்து என்னன்னா வந்து அவன் வந்து பல்லக்கு தூக்குறதுக்கு தயாராகிட்டான், பார்ப்பனியத்தினுடைய தொங்கு சதைகளாக மாறிட்டான்.
ம். ம்.
இதை காட்டி கொடுப்பதற்கு இந்த மண்ணையும் இந்த பண்பாட்டையும் நம்மளுடைய தொன்மையான அடையாளங்களையும் காட்டி கொடுத்து விட்டு அவனுடைய சொந்த வாழ்க்கையில் மேன்மை பெறுவதற்கு தயாராகிட்டான். அதனுடைய விளைவு தான் இது. அப்போங்கிற போது முதல்ல நறுக்க வேண்டியது இவங்களை தான்.
இல்ல, நான் என்ன சொல்றேன், தனி மனிதர் செய்யக்கூடிய தவறுக்கு வந்து ஒரு பார்ப்பனியமோ ஒரு பிராமணியமோன்னு தவறு சொல்றது, அது அதுதான் குறைன்னு சொல்றதும் ஒரு ஒரு வகையில சரியா?
இல்லை, என்னை பொறுத்த அளவில் பார்ப்பனியம் என்ன செய்யும்னா, பிற்படுத்தப்பட்ட மக்களையும் ஒடுக்கப்பட்ட மக்களையும் மோத விட்டு வேடிக்கை பார்க்கும்.
ம். ம். ம்.
நம்ம அறியாமையில் ஜாதி குடிப்பெருமை பேசிக்கிட்டு ஜாதி வன்மம் பேசிக்கிட்டு நம்ம சண்டை போட்டுக்கிட்டு தான் இருக்கோம்.
ம். ம். ம்.
நம்ம ஒற்றுமையாக இல்லை. இந்த வாய்ப்பு தான் பார்ப்பனியத்துக்கு இன்றைக்கு வரையிலும் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு.
சரி.
இவனை மாதிரி கேவலமான ஆட்கள்லாம் வந்து என்ன பண்ணுறான், இவனை சூத்திரன்னு சொன்னால் நம்மளை வந்து கேவலமாக சொன்னான், கோயிலுக்குள்ளே வரக்கூடாதுன்னு சொன்னான், படிக்கக்கூடாதுன்னு சொன்னான், கல்வி உரிமை இல்லைன்னா, வேலை உரி வேலை கிடையாதுன்னா, நமக்கு சமூக உரிமைகளை மறுத்தான்.
ம். ம். ம்.
அதை எதிர்த்து தான் திராவிட இயக்கம் வந்து போராடி இன்றைக்கி வெற்றி பெற்று நமக்கு கல்வி கொடுத்துருக்கு.
ஆமா.
வேலை வாய்ப்பில் வந்து இன்றைக்கி வந்து எழுபது சதவீதமே நிரம்பிய பிராமணர்கள் இருந்த வேலை வாய்ப்பில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுக்கு பின்னால் திராவிட இயக்கம் வந்ததுனாலையும் நீதி கட்சி வந்ததுனாலையும் இன்றைக்கி பல்வேறு வளர்ச்சிகள் அடைஞ்சிருக்கோம்.
ம்.
வேலைக்கு இப்போ ஆமாம் தொண்ணூறு சதவீதம் ஆக்கியிருக்கோம்.
தொண்ணூறு சதவீதமா இருக்கும் தமிழ்நாட்டுல மட்டுமே.
கல்வி கட்டமைப்புங்கிறது மிக பலமாக உயர்ந்திருக்கிறது.
ம்.
இந்த வளர்ச்சியெல்லாம் யாரால வந்தது? நீ கொடுத்ததா? படிக்கக்கூடாதுன்னு நீ சொன்ன, நீ விவசாய வேலைக்கு போ, நீ அடிமை, நீ வராத, அப்பன் செய்கிற செல்ல மகன் சொல்லி செய் செய்யின்னு சொல்கிறது.
ம்.
அதை மறுத்து அது இல்லைடா முண்டன், எங்களுக்கு அந்த தகுதி இருக்குது, திறமை இருக்குது, எங்களால் முடியும், எங்களுக்கு வாய்ப்பை கொடுங்கிறதுனால இடஒதுக்கீட்டின் மூலமாக அந்த வாய்ப்பை வந்து பெற்றுக் கொடுத்தாங்க. அகில இந்திய அளவுலையும் திராவிட இயக்கத்துக்காக வந்து ஒரு பெரிய போராட்டத்தை நடத்தினாங்க. பிற்படுத்தப்பட்டோருக்கு வந்து வந்தது. அது அம்பேத்கர் காலத்தில் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு பதினெட்டு சதவீதமாக வந்தது.
ஆமா.
இப்படி படி முறை வளர்ச்சியாக வளர்ந்து வளர்ந்து அது வந்து இன்றைக்கி வந்து ஒரு மிகப்பெரிய ஆழ வருஷமாக இருக்குது. இல்லைன்னா என்ன இருக்கும் இந்த சமூகம்?
ம்.
யோசிச்சு பாருங்க. ஐஏஎஸ் ஆகியிருக்க முடியுமா? ஐபிஆ அப்படி இருந்தும் கூட சங்கிகளுடைய ஆக்கிரமிப்பு தான் இருக்குது இன்னைக்கு.
ம். இன்னைக்கு அது தொடருது.
மேல்நிலை அதிகாரிகள்கிட்ட சங்கிகளுடைய ஆக்கிரமிப்பு தான் இருக்குது. பத்திரிகை துறையில் இருக்கான், ஊடகத்தில் இருக்கான், ஐபிஎஸ்ஸாக இருக்கான், ஐஏஎஸ்ஸாக இருக்கான். இப்போ உயர்ந்த இன்னும் ஜனாதிபதி மாளிகையில் வந்து ஐயர்கள் தான் அதிகமாக இருக்கான், ஆ நீதிபதிகளே இருக்கான்.
நீதிபதிகளே தீர்ப்பு வந்து மா- நீதி நீதி பல நீதிபதிகளே சமீபத்துல பார்த்தீங்கன்னாக்கா வேதங்கள் இருந்தாலும் தீர்ப்பு சொல்றதெல்லாம் பார்த்துருக்கேன்.
ஆ அப்புறம் இந்த சமூக அமைப்பு வந்து எப்படிப்பட்ட அமைப்புங்கிற அறிவே இல்லாமல் இந்த சமூக அமைப்பை மாற்றி போடுவதற்காக போராடிய தலைவர்களை நீ வந்து எதுக்குற அப்படின்னு சொன்னால் நீ வந்து உண்மையானவன் அல்ல, நீ வந்து ஆரியத்தினுடைய கைக்கூலி. நீ உன்னுடைய சுய அடையாளத்தை மறந்துட்டு யாருக்கோ பல்லக்கு தூக்குற, அதன் மூலமாக அந்த கோபம் கொண்டு நீ mathivathaniயை வந்து பொது இடத்துல தாக்க வர்றதுங்கிறது உன்னையே நீ இழிவுபடுத்திக்கிற மாதிரி தான். இது mathivathaniக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி. அவர் எந்த ஒரு கொஞ்சம் கூட வந்து அந்த நர்வஸ் இல்லாமல் அந்த இடத்துல வந்து துணிச்சலாக தடுமாற்றம் இல்லாமல் அவங்க நின்னாங்கன்னா உண்மையில யாரும் அப்படி வந்து நின்றுருக்க முடியாது.
ம், ம். ம். நிச்சயமா. அது ஒரு பெரிய
எதிர்வினை ஆற்றுறது வேற மாதிரி தான் வந்திருக்கும். நானே சொன்னேன் நான் எப்படி இருந்திருப்பேன்னு.
ம், ம். ம்.
உண்மையிலே mathivathaniட்டே நம்ம வந்து பாடம் கற்றுக்கிறணும். அந்த அளவுக்கு ஒரு மெச்சூரிட்டி, அந்த அளவுக்கு அவங்களுடைய பொறுமை, கொள்கையின் மேலே இருந்த பற்று, அந்த இடத்தில் நம்ம எப்படி நடந்துக்கணும்னு அவங்க இப்படி நடந்துக்கிட்டாங்கன்னா அவங்க தான் வந்து வெற்றி பெற்றிருக்காங்க. நீ தோல்வி அடைந்த கோலை கருத்தியல் ரீதியாக வெற்றி பெற முடியாமல் ஆத்திரத்தில் கோபத்தில் உன்னுடைய செய்கையை வெளிப்படுத்தியதன் மூலம் இந்த மண்ணில் வர்ணாசிரமம் தோல்வியடைந்து விட்டது, ஆரியம் தோல்வி அடைந்து விட்டது என்பதற்கான நிகழ்வு தான் mathivathani மீது நடந்த தாக்குதல். அதனால mathivathaniயுடைய கொள்கை வெற்றி பெற்று விட்டது. அதற்காக நாம் mathivathaniயை வாழ்த்துவோம்.
இல்ல, இப்ப இந்த பையனோட விவகாரத்தையும் இப்ப அந்த பையன் இறந்து போயிருக்கான். இதையும் சேர்த்து எப்படி புரிஞ்சுக்கிறது?
அது தனி மனிதனாக தவறு செய்பவர்கள் எல்லா சமூகத்திலும் எல்லா ஜாதியிலும் எல்லா மதத்திலும் இருக்கிறார்.
ஓகே.
நாம் ஒட்டுமொத்தமாக ஒரு ஜாதியை, ஒரு மதத்தை, ஒரு மொழியை சார்ந்தவனை வந்து சொல்லிட முடியாது.
ம். ம்.
ஆனால் ஐயர் என்றால் ரொம்ப நோக்கியமானவர், ஐயர்னா வந்து ரொம்ப நீதி தவறாமல் இருப்பான், நேர்மையானவன் நீ சொல்றிய.
ம். ம்.
இந்த சம்பவத்தின் மூலம், காஞ்சிபுரம் சம்பவத்தின் மூலம் இந்த பாலியல் சிறுவன் இன்றைக்கு அடித்து கொல்லப்பட்டிருக்கிறானே, இதை வந்து நம்ம எப்படி பார்க்கறது?
ம்.
அப்போ இந்த ச பார்ப்பனிய சமூகத்தில் பிறந்த இவருக்கு என்ன வந்து ஒரு நேர்மை இருந்திருக்கிறது?
இதே மாதிரி காஞ்சிபுரத்தில் தேவநாதன் ஒரு அர்ச்சகர் கருவறையிலே.
ஆமாம், தேவநாதன் அர்ச்சகர் ஏற்கனவே கருவறையிலே வந்து பாலியல் புணர்ச்சியெல்லாம் பண்ணிட்டு இருந்தார்.
ம்.
இதெல்லாம் பார்க்குறோம். இதை பற்றி யாரும் எந்த பார்ப்பன ஊடகங்களோ பார்ப்பன பத்திரிகைகளோ விமர்சிக்க மாட்டேங்குது. என்ன காரணம்?
ம், ம்.
பாப்பா செஞ்சால் அதை வந்து தவறு, அந்த தவறை வந்து மூடி மறைக்கிறதான் மற்ற பார்ப்பன பத்திரிகைகள் ஊடகங்களுடைய வேலையா?
ம், ம்.
அது பற்றி யாரும் பேச மாட்டானா? அது பற்றி இந்த மாதிரி அர்ஜுன் போன்ற சங்கிகளுக்கு வந்து புரியாதா? அப்போ என்ன, பார்ப்பனர்கள் என்ன தவறு செய்தாலும் அதை மூடி மறைப்பதற்கு இந்த நாட்டில் சட்டமும் நீதியும் அரசும் பாதுகாப்பாக இருக்கிறது.
ம்.
ஆனால் மற்ற இடங்கள்ல வந்து ஏதாவது நடந்ததுன்னா அதை பூதி பெருசாக்கி, பார்த்தீங்களா இந்த சமுதாயம்னாலே இப்படித்தான், பறையர் சமூகம்னாலே இப்படித்தான், பள்ளர் சமூகம்னாலே இப்படித்தான், அந்த குலத்தர் பார்த்தீங்களா, இந்த நாடாரை பார்த்தீங்களா, இந்த கோனார் சமூகத்தை பார்த்தீங்களா, உங்கள்கிட்ட எல்லாம் வந்து என்ன ஒழுக்கம் இருக்குது, என்ன நேர்மை இருக்குன்னு சொல்கிறானே.
ம். ம். ம்.
இப்போ பார்ப்பான் பண்ணிக்கிட்டு இருக்கானே இந்த வேலையை வந்து எத்தனை பத்திரிகைகள் எழுதும், எத்தனை ஊடகங்கள் வெளிப்படுத்தும்?
ம், ம்.
இதற்கெல்லாம் யார் பொறுப்பு? அப்போ தவறுகளை கட்டி காப்பாற்றவும் இந்த சமுதாயத்தில் இருக்கிற அழுக்கை எல்லாம் துடைப்பதற்கு பதிலாக இன்னமும் அநீதிகளை உருவாக்குவதற்கு தான் பார்ப்பனியம் இங்கே வந்து வேரூன்றி இருக்கிறது. அதை தமிழ்நாட்டில் இன்னமும் வந்து ச ஸ்ட்ராங்காக பண்ண பார்க்குறாங்க, முடியலை.
ஓகே
அந்த கோபத்தை தான் இப்படி வெளிப்படுத்துகிறாங்க. எனவே எந்த நேரத்தில் எப்படி உங்களுக்கு பதில் சொல்ல முடியும் என்பது திராவிட இயக்கத்திற்கு, பெரியாரியவாதிகளுக்கு, இந்த மண்ணில் சமூக நீதி போராளிகளுக்கு தெரியும். அந்த இடத்துல எங்களுக்கு தள்ளிடாத, அதை எச்சரிக்கையாக இதன் மூலமாக எச்சரிக்கையை செய்கிறோம்.
ஓகே, எச்சரிக்கை எடுத்துக்கிறேன். புரிகிறது. அதாவது சமூகத்தில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு நிகழ்வுகளுக்கும் கருத்தாக்க கருத்தாக்க ரீதியாகத்தான் நம்ம வந்து பதில் சொல்ல வேண்டுமே தவிர வன்முறை ஒருபோதும் தீர்வாகாது, அது குறிப்பாக தமிழ்நாடு ஈடுபடாது அப்படிங்கிற விமர்சனத்தை அப்படியே முன் வச்சுக்கிறீங்க. அப்படியே மக்கள் பார்வைக்கு விட்டு விடுகிறேன். இந்த விவாத சூழலை அறக்களத்துக்கு நேரம் ஒதுக்கி ரொம்ப நன்றி.